ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. என்ன மாதிரி ஆட்டிடியூடுங்க இது? ஆக்சுவலாக கேப்டன் அப்படின்னா ஒரு கொம்பு முளைக்கல அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் நேற்று நைட்டே வந்து இந்த நிறைய கும்பல் சேர்ந்து ஒருத்தவங்களை வந்து கார்னர் பண்ணுறது இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துச்சுல. அதில் நம்ம பாதி தான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம கரெக்டாக திவாகர் வந்து பார்வதி உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சுருவாங்க, அதுக்கடுத்து வந்து வெளியே வர மாட்டாங்க. அதுக்கடுத்தும் திவாகர் பார்வதியை வெளியே இழுக்கிறதுக்கு வெளியே நிறையா ஸ்பீச்சு, ப்ளஸ் வெளியே நிறைய டிஸ்கஷனு, ப்ளஸ் வெளியே நிறைய பிரெயின் வாஷிங் இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி ப்ரொமோ ஒன்னோடைய ரிவ்யூ. ப்ரொமோ ஒன்னில் திவ்யா அஸ் அ கேப்டனா வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை, எல்லாத்தையும் மிரட்டுறது, சும்மா சுடுதண்ணியை காலில் ஊற்றுன மாதிரி உடனே வரணும் உடனே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிட்டியை கோவப்பட வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம துஷார் அவர்கள் பயங்கரமாக கோவப்பட்டாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அந்த ஒரு வெஞ்சன்ஸ் வந்து கெச்சு கேம் ஆடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது. அதாவது காலைல எந்திரிச்சோடனே எங்களுக்கு என்ன எல்லாரும் வந்து யூனிஃபார்ம்லேயே இல்லை, சீக்கிரம் டக்கு டக்குன்னு யூனிஃபார்ம் மாற்றுங்க அப்படின்றாங்க. ஓகே, ஏன்னா மஞ்சரி வந்து சொல்கிறாங்க, ஏன்னா இது வந்து ஒரு வீடு இல்லை, அவங்க கெஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப யாருமே வந்து ஒர்க் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு கோவம் வரும்ல. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திவ்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி சீக்கிரம் எனக்கு ஏதாவது ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்னு இவங்க வராங்க. வந்து சாரி சாரி மேடம் சொல்லிட்டு வந்துட்டு கண்டிப்பாக ஒர்க் பண்ணுறதுக்கு யாராவது வாங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் சும்மா இருக்க மாட்டேன், பத்தே நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ளேயும் வந்து எல்லாருமே இங்கே அசம்பிள் ஆகணும் வித் யூனிஃபார்ம் அப்படின்னு சொன்னோடனே துஷார் வந்து என்னங்க ஓவராக பண்ணுறீங்க, ஆ அதுக்கு பத்து நிமிஷமா அஞ்சு நிமிஷமா அப்படின்னு சொன்னோடனே அதெல்லாம் கேட்க முடியாதுங்க, நீ இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறா. ஆ எவ்வளோ திமிரு ஆக்சுவலாக. இவ்வளோ என்ன பண்ணிட்டு இருந்தான்னா புரியல. அவன் ரோல் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு டைம் கொடுக்கணும், ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், ஒரு ப்ரீத் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் கொடுக்கணும். அதை விட்டு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளம்புங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆட்டிடியூடாக வந்து பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேடுகட்டத்தனமாக இருக்குது. நேற்றும் வந்து ஒரு ரெண்டு எச்சைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கப்புள் எச்சைகள். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் ஒரு கான்வர்சேஷன் வந்து பில்ட் பண்ணாங்க. அதுக்கும் வந்து சப்போர்ட்டிவ் அங்கே வந்து ஒரு வார்த்தையும் கேட்காம டபுள் கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறது. நீங்கள் வந்து ரொம்ப பயஸ்டாக இருந்தீங்க. அது துஷார் சுபிக்ஸாவே கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் விஜய் சேதுபதி பாயிண்ட் பை பாயிண்டாக வச்சிருக்கேன் சொல்கிறேன்னு சொல்லி சுபிக்ஸா சொல்லுது. துஷார் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கேன், இவங்கெல்லாம் பார்த்து கவலைப்படாத, இவங்கெல்லாம் ஒரு கேம் அதாவது ஒரு சார்ந்த கேம் வந்து விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து போட்டு உடச்சிட்டான். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ரொமோ ரியாக்ஷன் வந்து லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி பார்ப்போம். ஓகே, பட் நான் பேச நினச்சது அப்படிங்கிறது நேற்று நைட் நிகழ்வுங்க, ஒன்றும் கிடையாது. கேஸ் தொடச்சிட்டு இருக்காரு வியானா, பக்கத்தில் நிற்கிது. தொடச்சிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வியானா கேட்குறாங்க, இந்த மாதிரி இல்லை எனக்கு வந்து பிரியங்கான்னு சொன்னாங்க அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பட் எனக்கு அது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் சில பைத்தியங்களுக்கு அது புரிய மாட்டேங்குதுமா, புரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிகிட்டு இருக்கார். அவர் சம்மந்தமே இல்லை, இந்த சைடு பிரஜன் இருக்காங்கிறத பார்க்கவே இல்லை. அவன் தான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு இருக்கான் உட்காந்துக்கிட்டு. ஸோ அதனால் அதை பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸே வந்து அவருக்கு வந்து இல்லை. ஓகே, அவர் மாதிரி பேசிட்டு உடனே என்ன பைத்தியம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிற அவ. ஏன்னா உடனே இந்த முறை வச்சிருக்க மூதேவி கிளம்பி வந்துச்சான் அப்படின்ற மாதிரி முறை வச்சுக்கிட்டே திரும்பி வந்துட்டு என்ன யாரை பைத்தியக்காரன்னு சொல்கிறீங்க, என்ன தானே சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவனா வந்து வாண்டடா வண்டியில் ஏறுறான். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து நடக்கலை. இவன் வந்து வாண்டடா எதுக்கா வண்டியில் ஏறுறான் அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக் ஆகுது, எதுக்கு இவன் ஏறுறான் அப்படின்ட்டு. இவனாச்சும் வண்டியில் ஏறுறான்னு சொல்லிட்டு இவன் பொண்டாட்டியும் வந்து பைக்கில் ஏறிட்டு வந்துடுறான். நைட் ஒரு ரைடு போகும்போது பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி புருஷன் எல்லாம் சேர்ந்து வருவாங்களா, அந்த மாதிரி வந்து இவனும் பின்னாடியே வரான் திருப்பி. என்னடா அது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கும் பொழுது தான் தெரியுது இவங்க ரெண்டு பேரும் வந்து வேற லெவல். ம் அதாவது புருஷனுக்கு ஒன்று தான் பொண்டாட்டி வந்துருவா அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. சரி, அது ஓகேங்க, அது என்ன, அது வந்தால் வந்துட்டு போட்டும். வந்து வார்த்தைகள் நாகரிகமாக இருக்கணும்ல. ஆம்பளையாக இருந்தால் வாடா வந்து சண்டை போடுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வா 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 என்ன வெளியே வா வெளியே வா யோ என்னையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வேற வார்த்தை தரக்குறை கொண்டு வியானா வந்து அங்கே சுச்சுவேஷன் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, திவாகரை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. That is good. ஏன்னா திவாகர் அந்த இடத்துல வந்து என்ன பேசினாலும் சரி அவருடைய கருத்துங்க அது, சரியா? என்ன அப்படி நினைக்கிறாங்க நிறையா பேர், சில பைத்தியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து நீங்கள் கிடையாது, வெளியே இருக்க பைத்தியங்கள். நீங்களும் ஒரு இது சொல்லலாம், ஏன்னா அவரை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்களா, நீங்களும் ஒரு பைத்தியம் தான். பட் அவர் ஸ்ட்ரைட்டாக சொல்லலை, கரெக்டாக சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறார் ஃப்ளோவில். உடனே அவங்க தான் சொல்கிறாங்க நினச்சிட்டு இவங்க எல்லாம் பின்னாடி வந்துட்டு திவ்யா கணேஷ் வந்துட்டு வெளியே வாங்க வெளியே வாங்க வெளியே வாங்க அப்படின்றாங்க. பார்வதி ஒரு கிட்ட வந்து நின்றுட்டு இங்கே பாருங்க, நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்க, இங்கே நின்று சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நான் வந்து சத்தம் போடல, ஆ இங்கே எல்லாம் கெஸ்ட்லாம் இருக்கான்னு சொல்ல அங்கே உள்ளே வந்து திவாகர் சி தீபக்கும் நம்ம மஞ்சரியும் வந்து பயங்கர டென்ஷன், ஏன்னா வெளியே சவுண்டாக கேட்குது எங்களுக்கு வந்து இது பண்ணலன்னொடனே வெளியே வந்து இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை வெளியே வெளியே வாங்கன்னு சொல்லி கூட்டு போகுது. அப்போ இவங்க வந்து வேணாண்ணே வேணாண்ணேன்னு சொல்லிட்டு எழுந்துச்சு உள்ளே கூட்டு வராங்க. ஏன்னா தெரிஞ்சு போச்சு இவங்க உள்ளே வச்சு ஏதோ கண்டென்ட் பண் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பார்வதி என்ன பண்ணுறாங்க, உள்ளே கூப்பிட்டு வராங்க. உள்ளே கூப்பிட்டு வந்துட்டு இருக்கோம் இந்த அம்மா வந்து பெரிய சண்டை போடுற மாதிரி ஏய் என்ன வா அப்படி இப்படின்னு சொல்லி உரிமையில் பேசினோடனே இவளுக்கு கோவம் வந்துடுது, ஏ சீப்பா அப்படின்ட்டு. ஓகேவா, இது நான் தலையா முறையில் பேசுகிறேன் நீ வான்னோடனே தலையே கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் டாஸ்க் எப்படி தலை வருவா திடீர்னு சொல்லுங்கள், நீ மேனேஜர், தலை கிடையாது. அந்த இடத்துல வந்து நான் தலையாக வருவேன், பெரிய தலையாக வருவேன், தளபதியாக வருவேன்னு சொல்லிட்டுலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போ அப்படின்னாச்சு. போயிட்டு எப்படி கேன்வாஸ் பண்ணுறாங்க தெரியுமா, வியானா வந்து மாட்டிக்கிட்டாங்க வெளியே. வியானா கிட்ட உட்காந்து நான் அப்படிதான் சொன்னேன் அப்படிதான் சொன்னேன் அப்படிதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவள் ஏதோ திருப்பி பேச வரா, மன்னிப்பு கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு காலில் சுடுதண்ணி ஊத்துற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்கா. நான் சொல்கிறேன் எம்மா அவள் சொல்கிறத நீ கேளு, நீ பேசுறதை நான் ஏற்றுக்கிறேன், அது that is your right, but அவள் என்ன பேசுகிறா அப்படின்றதையும் நீ கேட்கணும்ல. அதை விட்டுட்டு ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொன்னால் போதும், ஐயோ நீ ஒத்துக்க மாட்டியா அவ்வளோதானா, அப்போ நான் பேசிக்கிறேன் போ அப்படின்னு சொல்லி போயிடுறது. நீ முதல்ல நில்லு, உட்காந்த ஒரு இடத்துல நின்று பேசு. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, பைத்தியம்னு சொன்னது கரெக்டு தான். அந்த இடத்துல டேபிள் டேப் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு ஒரு வட்டம் பிரஜன் பண்ணியிருப்பான். அதை வந்து பேசிட்டு அதை எப்போ டேப் பண்ணான்னு தெரில. ஆனால் அவர் வாண்டடாக தான் பண்ணுறாருன்னொடனே, அப்படியா அப்போ நான் வந்து அதை கேட்கல, நான் ஒன் சைடாக இருக்கேன்னு தோ தோணுதா? ஆமாம் அப்படிங்கிறா. இல்லை இல்லை அப்படி தோணுச்சுன்னா உனக்கு தெரியாது, நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன், அது உனக்கு தெரியாது, your your இது அப்படின்னு சொல்லிட்டு ஓடுது. அம்மா என்னம்மா நீ திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிட்டே இருக்க, நீ இருமா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க நிப்பாட்டி வச்சு ஏன்னா சொல்கிறாங்க. அடுத்து சுபிக்ஷாவும் துஷாரும் பிடிச்சிட்டாங்க, இவங்க வந்து ஒன் சைடாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, அங்கே போய் திருப்பி கத்துது சுபிக்ஷா கிட்ட. கத்துனோடனே திருப்பி துஷார் சொல்கிறான், நீ இவனை பற்றி தான் கவலைப்படாத வா, நானும் கவலைப்பட மாட்டேன், நான் பாயிண்ட் பை பாயிண்ட் எழுதி வச்சிருக்கேன், என்ன இது இவங்க பண்ணதெல்லாம் ம் கேவலமாக வந்து ஒன் சைடாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சுங்க எவிடென்ட்டாக. அப்புறம் திவாகர் வந்து போய் படுத்துட்டாரு. வந்து சுபிக்ஷா வந்து ஏதோ பேச, எப்பா விட்டுரு போ அப்படின்னு சொல்லி திட்டி விட்டு அமிச்சிட்டார் திவாகர், சும்மா வந்து இது போய் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்புறம் பிரஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போய் உட்காந்துக்கிட்டு திவ்யா கிட்ட பேசுகிறது, திவ்யா அடுத்து வந்து நம்ம வியானாட்ட கன்வின்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. ஆனாலும் கெத்தாக வந்து வியானா அந்த ஸ்டாண்டில் நின்னது, இல்லைங்க அவர் வந்து போகிற போக்கில் தான் சொன்னார், உங்களை யாரும் மீன் பண்ணல அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் அந்த டைமில் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். பிரச்சனை ஒரு வாரத்தை சொல்லலைங்க அந்த கப்பில் இந்த திவ்யா முதேவி, அது ஏனே தெரில அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ இதுதான் நடந்தது அப்படிங்கிறத நான் இங்கே வந்து இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அடுத்து அப்புறம் பெரிய விஷயங்கள் எதுவுமே இல்லைங்க. சரியா, இதுவே வந்து கிட்டத்தட்ட போயிடுச்சு. நேற்று ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரி, இப்போ நம்ம ப்ரொமோவில் வருவோம். என்ன ப்ரொமோ அப்படின்னா, மஞ்சரி இருக்காங்கல்ல, அவங்க காலையிலே டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகி திவ்யாவை ட்ரிகர் பண்ணுறாங்க. ஏன்னா அவர் ட்ரிகர் ஆகிறான்னு தெரியுது.
ஸ்டாஃப் எல்லாருமே கன்ஃபியூஷன் இருக்காங்க.
சரியா,
யாருக்கு எந்த வேலை பார்க்கணும்?
அதாவது உங்கள் ஸ்டாஃப்லாம் கன்ஃபியூஷனில் இருக்காங்க, யார் எந்த வேலை பார்க்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா,
கெஸ்ட் எங்களுக்கு சர்வீஸ் வேணும்.
எங்களுக்கு சர்வீஸ் வேணும், அதாவது உங்கள் உங்கள் வேலை வந்து ஆளுங்க பார்க்குறது ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு எங்களுக்கு சர்வீஸ் வேணும் அப்படின்றாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இது வெளியே போயிட்டு ஆ எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி ஆட்டிடியூடாக கூப்பிடுறது. எல்லாம் நில்லுங்க, அவங்கவுங்க டீம் நில்லுங்க. ம்
யூனிஃபார்மோட ஃபைவ் மினிட்ஸ்ல இங்க இல்லைன்னா
யூனிஃபார்மோட ஃபைவ் மினிட்ஸ் எப்படி நிற்கிறது? போய் குளிக்கணும், பல்லு தேய்க்கணும், வெள்ளை வைக்கணும், நீ என்ன அப்படியே வந்துடுவியா? நீ ஏன் முதல் யூனிஃபார்மில் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம்ல திருப்பி. அதான் துஷார் வந்துட்டான், வெளில போயிடுங்களாம்
டீம் வெளில போயிடுங்க. கேக்குற மாதிரி இல்ல. நான் எதையும்
மேனேஜர் கேளுங்க நான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி துஷார் ஏதோ சொல்ல வரான்.
கேக்குற மாதிரி இல்ல.
ஒரு வெண்ணி தண்ணி ஊற்றுற மாதிரி ஓடு ஓடு ஓடு. நேற்று தூங்கணும் டைமுக்கு நாலு மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தா பின்ன எப்படி காலையில் எந்திரிக்கிறது?
ஐயோ, இந்த நாள் என்ன பண்ணீங்க?
ஏங்க அதெல்லாம் அமைதியாக இருக்கேன், நானும் அமைதியாக இருக்க முடியாது, பேசுவேன். இத்தனை நாள் என்ன பண்ணேன் இத்தனை நாள் என்ன பண்ணேன்னா பீடா போட்டு உட்காந்துருந்தேன் போமா அப்படின்ற மாதிரி.
ஏன் கால் கிடையாது.
ஏன் கால் கிடையாதுன்னு சொல்லி ஆட்டிடியூட் காட்டுறாங்க. காட்டுங்க காட்டுங்க, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.